இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த 1860வது வருடத்தின் வேதாகம வசனம். கர்த்தர் உனக்கு முன்பாக நடக்கிறவர், நீ பயப்படாமலும் கலங்காமலும் இருப்பாயாக என்றான். புஸ்தகம் உபாகமம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. நிச்சயமாக எல்லா பயமும் போய்விட்டது. இயேசு தொடர்ந்து, பயப்படாதே, பயப்படாதே, நானே மரித்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவராக இருக்கிறேன். உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என்றார். மாறாதவர் இன்றும் அதே விதமாக இருக்கிறார். எல்லாவற்றையும் உன்னிடமிருந்து விலக்கிவிடு. திரு சாத்தானே, நீ தோற்கடிக்கப்பட்டாய். இயேசு விஸ்து கல்வாரியில் மரித்தபோது உனக்கிருந்த எல்லா வல்லமையை பறித்துவிட்டார். நீ பொய்யுரை ஏமாற்றும் ஒருவனை அல்லாமல் வேறொன்றும் அல்ல. மேலும் நீ என்னை ஏமாற்ற முடியாது. நான் பொய்யுரைக்காத பொருளிலிருந்து உருவாக்கப்பட்டவன் என்று கூறுங்கள். அதுதான் கல்வாரியிலிருந்து வருகிறது. அல்லேலுயா! பொய்யுரைத்து ஏமாற்றாதீர்கள், அதை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எனவே ஒதுங்கிக் கொள்ளுங்கள். நான் கிறிஸ்துவை நோக்கி செல்கிறேன். ஆமேன். அவன் விட்டு சென்ற மலையின் மீது சிவப்பு விளக்கு எரிவதை நீங்கள் காணலாம். ஆமேன். அது சரி. தேவன் தம்முடையதை கவனித்துக் கொள்வார். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாக நடக்கும். அவர் முன் செல்கிறார்.